ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இந்த பதிவுள்ள சிம்ம ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் பொதுவாக எல்லாருமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க அப்படி தெரிஞ்சுக்கும் பொழுது தான் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் என்ன நமக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சக்ஸஸாக வந்து இருக்க போகுது நம்ம இந்த நேரத்தில் இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்து வர முடியும் இப்படி எதிர்காலத்தை பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது கண்டிப்பா ஜோதிடத்தினுடைய உதவியால மட்டும்தாங்க தாங்க ஏன்னா யாராலையுமே அடுத்து அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத சிந்தித்து கூட பார்க்க முடியாது அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது எளிமையா அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஜோதிடம் தான் இந்த ஜோதிடம் அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஏன்னா இந்த நவ கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் கிடையவே கிடையாது இந்த கிரகங்களுடைய இயக்கங்களுக்கு ஏற்ப பயிற்சிகளுக்கு ஏற்ப அமைப்புகளுக்கு ஏற்பதான் தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களானது நிகழ்ந்துகிட்டே இருக்குது ஸோ அந்த வரிசையில் சிம்மராசி அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க சிம்மராசிக்காரங்க தைரியசாலி எவ்வளவு பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்தாலும் அவங்களால அதை வந்து சமாளிக்க முடியும் நிறைய அறிவு திறன் இருக்கு கஷ்டப்பட்டு போராடியாவது எல்லா விஷயத்தையும் வந்து சாதிச்சிடுவாங்க அப்படின்ட்டு எல்லாரும் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க ஆனால் எல்லாமே இருந்தாலுமே கூட நேரம் நல்லா இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அந்த மாதிரி தான் சிம்ம இப்போ சனி பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்து தன்னுடைய ஆதிக்கங்களை வந்து செலுத்திட்டு இருக்காரு ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஆனாலுமே சிம்ம சொல்லப்போனால் சனி பகவான் வந்து வலுவலந்து தான் இருக்கிறாரு ஏன்னா குரு உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து காப்பாற்றிட்டு இருக்கிறாரு அப்படிப்பட்ட இந்த ஒரு நாட்களில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியை நம்ம நெருங்கிட்டோம் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது அதன் மூலமாக என்ன பலன்கள் வந்து கிடைக்க போகுது ஸோ அடுத்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்ததுல இருந்தே சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த மார்ச் மாசமே சனி பகவானுடைய பயிற்சியானது நடந்தது அதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பல போராட்டங்கள் எவ்வளவுதான் வந்து சண்டைகள் வந்தாலுமே கூட அதை நீங்கள் வந்து சமாளித்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும் வாழ்க்கையை வந்து சமாளித்து தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கூட உங்களுக்கு வரும் ஒரு விஷயம் முடிக்கணும் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நடக்கவே நடக்காது பல இழுபறிகளுக்கு பிறகு வந்து நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் என்னதான் இருந்தாலுமே கூட வாழ்க்கையில் எவ்வளவு தான் பெரிய சிக்கல்கள் வந்தாலுமே கூட எப்போதும் சிங்கம் போல் நின்று எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இயற்கையிலே இருக்குது அதாவது சிம்மராசியில் ஒருத்தங்க பிறந்துட்டாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே அதை வந்து சமாளிச்சுடுவாங்க அது வந்து எல்லாருக்கும் தெரியும் தான் ஆனால் இப்போதைக்கு உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்தில் குரு அமர்ந்திருக்கிறார் எப்படி அமர்ந்திருக்காருன்னு பாருங்களேன் குரு பகவான் ரொம்ப ரொம்ப வலிமையாக உங்களுக்கு அமர்ந்திருக்கிறாரு ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு யார் தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலுமே கூட குரு உங்களுக்கு எப்போதுமே சப்போர்ட்டிவாக பாதுகாப்பாக உங்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்காரு உங்களை சூழ்ந்து தான் வந்து அவர் வந்து இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும் ஸோ ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனையோடு தான் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து விடிஞ்சிட்டு இருக்கும் ஆனால் அதை எல்லாத்தையும் சமாளிப்பீங்க ஒவ்வொரு நாளையுமே நீங்கள் கடந்து வந்துட்டு தான் இருக்கீங்க அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அஷ்டமாதிபதி அதனால பிள்ளைங்க வழியில உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றது என்னதான் கிடைச்சாலும் கிடைச்சாலுமே கூட எட்டாம் அதிபதி அவரு அப்படிங்கிறதுனால இதெல்லாம் எப்படி முடியுமோ அப்படின்ற சங்கடத்தையும் சேர்த்தியை தாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லணும் ஸோ அதனால் சிம்மராசிக்காரர்களை பெரு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே கடவுள் எம்பெருமான் ஈசன் மட்டும்தான் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும் வேற கடவுள்களை எல்லாம் வழிபாடு செய்யக்கூடாது ஈசனை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கண்டிப்பாக எம்பெருமான் ஈசனை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னே சொல்லணும் ஏன்னா உங்களுக்கு ஆதியிலேருந்து அந்தம் வரைக்கும் ரொம்ப துணையாக இருக்கக்கூடியவர் ஈசன் தான் அவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க அடிக்கடி சிவாலயங்களுக்கு போங்க நீங்கள் எந்த அளவுக்கு சிவாலயங்களுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா பிரதூஷ நாட்கள்ல தவறாமல் போங்க எம்பெருமான் ஈசனுக்குரிய அற்புதமான அக்னி தலம் அப்படின்னா அது திருவண்ணாமலை தான் நீங்கள் திருவண்ணாமலைக்கு அடிக்கடி கிரிவலம் போயிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும் எதையெல்லாம் நீங்கள் இழந்திருக்கீங்களோ எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த தளத்தில் போய் வந்து உங்களுடைய காலடியை வைத்தே ஆகணும் ஆனால் அது அவ்வளவு எளிதாக வந்து நடக்கவும் நடக்காது சிம்ராசிக்காரங்களில் யோசிச்சு பாருங்க நிறைய பேர் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு நிறைய முறை முயற்சி பண்ணியிருக்கலாம் ஆனால் இது வரைக்கும் போக முடியாத சூழ்நிலைகள்லாம் கூட இருந்திருக்கு அது மாதிரி எதுவுமே வந்து அவர் வந்து அனுமதிக்காமல் நடக்க போகிறது கிடையாது அவர் வந்து உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும் அப்போ தான் அது நடக்கும் ஆனால் நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணிகிட்டே இருங்க விட்டுறாதீங்க அப்போ தான் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் வந்து நல்லா தான் நடக்கும் சிவபெருமான்கிட்ட போய் அவருடைய காலடியில் உங்களுடைய கோரிக்கைகள் வைங்க அவரை தாண்டி உங்களுக்கு யார் அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்க முடியும் ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க அதோடு மட்டும் இல்லாமல் ராசியிலேயே உங்களுக்கு இப்போ கேது வேற அமர்ந்திருக்கிறாரு அதனால தெய்வ பக்தியை தவிர உங்களுக்கு வழிகாட்ட போகிறது வேற எதுவுமே கிடையாது ஸோ அதனால வழிபாடு செய்யுங்க இறை வழிபாடு செய்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது ஏழாம் இடத்துல வேற ராகு இருக்கிறாரு வாழ்க்கை துணையோட நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு சங்கடங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு வந்தாலுமே கூட பண தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும் எவ்வளவு அதிகமாக நீங்க சம்பாதித்தாலுமே கூட அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு செலவுகளும் வந்து இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்காக வந்து காத்து இருக்கும் ஸோ அதெல்லாம் நீங்க சமாளிச்சாகணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான இடத்துல தான் இருக்கீங்க இரண்டாம் இடத்துல புதன் வேற உச்சம் பெற்று இருக்கிறதுனால பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏராளமாக வந்து இருக்கும் நீங்க வந்து எதிர்பார்க்காம கூட உங்களுக்கு பணம் கிடைக்கும் அதிர்ஷ்டமாக அதுக்கெலாம் வாய்ப்புலாம் இருக்குது ஆனால் உங்களுக்கு பணம் வந்தாலுமே கூட அதற்கேற்ற செலவுகள் இருக்கும் பொழுது அது உங்கள் கையில் தங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது பண வரவு உங்களுக்கு இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது ஏன்னா பணம் பல இருந்து உங்களுக்கு வரும் ஆனால் அது வந்த இடம் தெரியாமல் வந்து காணாமல் போகும் அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அதனால் சிம்மராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு வந்து செய்யுங்க ஸோ அடுத்த பதினஞ்சு நாட்கள் அப்படிங்கும் பொழுது இந்த டைமில் நீங்கள் முறைப்படி வந்து வழிபாடுகள் செய்யுங்க ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரம் பெற்று இருந்துட்டு இருக்காரு அதனால எவ்வளவுதான் குடும்பத்துல உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் அப்படின்றது வந்தாலுமே கூட ஏதாவது ஒன்று யாராவது ஒருத்தர் உங்களை வந்து அப்படியே இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க பிரச்சனைகள் வேண்டாம் நீ ஒதுங்கியே இரு அப்படி உனக்கு வந்து இது ஆபத்தான இது இடம் இந்த இடத்துக்கு நீ கூடாது இதை நீ செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இறைவன் தான் உங்களை வந்து வழிகாட்டிட்டு இருக்கிறாரு வேற யாரும் கிடையாது அவர் மூலமா தான் உங்களுக்கு எல்லாம் நடந்துட்டு இருக்கு அதே போல செவ்வாய் பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்க போறாரு செவ்வாய் மூணுல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தைரியத்தை வந்து கொடுப்பாரு பரவாயில்ல எதுனால சமாளிச்சுக்கலாம் சிம்மராசிக்காரங்க இயற்கையாவே தைரியசாலிகள் தான் ஆனா எல்லா நேரமும் அவங்க தைரியமாக இருந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா ஆனால் இந்த டைமில் செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பாரு நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி இவங்க எல்லாருமே அதிகமாக உங்களுக்கு இருக்கிறதுனால நிலம் விற்க வேண்டும் அப்படின்ற ஒரு இடத்த வந்து காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ ஒரு நல்ல தகவல் இருக்கும் அதாவது உங்களுடைய இடம் நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து சேல் ஆகும் வாகனத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக இந்த டைமில் வந்து மாற்றிக்கோங்க ஏன்னா அது வந்து உங்களால் சீக்கிரம் செஞ்சு முடிக்க முடியும் உற்றார உறவினர்களுடைய வருகை இருக்கும் ஸோ வீடு களை கட்டி காணப்படும் செப்டம்பர் மாதத்தினுடைய இருந்து இதை வந்து சிம்மராசினிகள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நபர் யாராவது உங்களுடைய வீடு தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி ரெண்டாவது வீட்டுல உச்சம் பெற்று வேற இருக்கிறாரு ஸோ திருமண காரியங்களில் கூட நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து இருக்குது சுமூகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணலாம் அதே போல் திருமணத்திற்காக காத்துட்ருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து போகுது ஏன்னா உங்களுக்காகவே அவங்க வந்து காத்துட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பிஸ்னஸில் மட்டும் பணத்தை போட்டு நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க அதிகமாக அதனால் அளவாக வந்து பார்த்துக்கோங்க மேலும் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து நீங்கள் போட்டுட்டோமே ப லாபம் வரலையே அப்படின்னு வந்து காத்திருக்கிற கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்குது ஏன்னா இந்த டைமில் ஒரு ஏற்றமான ஒரு பலன் கிடைக்கும் அதே போல் நண்பர்களோட நீங்கள் பழகிட்டிருக்கீங்க அப்படின்னா மனசில் பட்டதெல்லாம் வெளிப்படையாக வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு நல்ல அனுபவங்களை வந்து இப்போ கொடுக்க போகுது சிவ வழிபாட்டின் மூலமாக தான் நல்ல அனுபவம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் புதன் சந்திரன் நட்சத்திரத்தில் வந்து பயணிக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் பயணங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்குது நவம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறமா பன்னெண்டில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால லாபாதிபதி பன்னெண்டில் உச்சமாகறாரு ஸோ சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் மனைவி வழியில் உற்ற உறவினர் வழியிலலாம் நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் சேர்த்து வச்சுக்கோங்க இப்போயே செலவுகள் வந்து உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்குது அதனால் நீங்கள் சந்தோஷமாக தான் வந்து செய்ய போகிறீங்க ஆனாலும் உங்களுக்கு கையில் வேணும் இல்லையா அதுக்காக வந்து சேமிக்க பழகிக்கோங்க கண்டிப்பாக இந்த பதிவோட நிறைவானது நீங்கள் பார்க்கும் பொழுது ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ சிம்மராசிக்காரங்க தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய எந்த ஒரு ராசி நபராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கமெண்ட்டை வந்து பண்ணுங்கள் இன்றைக்கி மாலைக்குள்ளே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அதை நீங்களே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கலாம்